வணக்கம். செல்வகுமாரின் மாலை 5 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜனவரி 12 வெள்ளிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு நாலுமுக்கு ஊத்து பகுதிகளில் தலா 2 சென்டிமீட்டர். அது நேற்றைக்கு காலை மழைப்பதிவு அளவு எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது எடுத்துக்கொண்ட இருந்த நேரத்திலிருந்து அதற்கு பிறகு பொழிந்த மழை நேற்றைக்கு காலையில், அது நேற்று காலையிலிருந்து இன்றைக்கு காலை வரை எடுக்கப்பட்ட மழைப்பொழிவிலே அது சேர்ந்து இன்று கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவிலே 2 சென்டிமீட்டர் வந்திருக்கிறது. ஆகவே நாலுமுக்கு ஊத்து நேற்றைக்கு காலை மழைப்பொழிவுடன் நிறைவடைந்து விட்டது. நேற்றைக்கு கேரளாவில் மட்டும் மழை இருந்தது. ஒட்டுமொத்தமாக மழை விலகிவிட்டது. மாலத்தீவிற்கு மேற்கு புறம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அது மேற்கு நோக்கி நகர்ந்து பிறகு முற்றிலுமாக செயலிழக்கும். இதனிடையே நமக்கு தொடர்ந்து குளிரலை தான் வரத்துக்கு சாதகமாக இருக்கிறது. குளிரலை மற்றும் குளிர் காற்று மற்றும் பனிப்பொழிவிற்கு தான் சாதகம் வானிலை. வட இந்தியாவில் நடுக்கும் குளிர், தமிழ்நாட்டிலே சாதாரண குளிர் பனிப்பொழிவு. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாகி புயலாக மாறி அது வரக்கூடிய ஜனவரி 15 தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளிலே தமிழர்கள் அதிகம் வசிக்கும் நாடாகிய மொரீஷியஸ் நாட்டை மிக மோசமாக தாக்க இருக்கிறது. 150 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயல் மற்றும் வெள்ளப்பெருக்கு மொரீஷியஸுக்கு ஏற்பட இருக்கிறது. மொரீஷியஸ் நாட்டில் வரக்கூடிய பொங்கல் தினத்தில் பொங்கல் பண்டிகையை தமிழர்கள் கொண்டாடும் வேளையில் அந்த மொரீஷியஸ் நாட்டில் ஜனவரி 15, 14, 15 தேதிகளில், 15, 16 மன்னிக்கவும், 15, 16 தேதிகளில் இந்த புயல் மொரீஷியஸ் நாட்டை தாக்க இருக்கிறது. இது உடனடியாக விலகி செல்லாமல் மிக மெல்ல மொரீஷியஸ் விட்டு விலகி உடனடியாக அது கிழக்கு நோக்கி திரும்பி மீண்டும் மொரீஷியஸோட கிழக்கு பக்கமே வந்து நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே நிறைய மழைப்பொழிவு மொரீஷியஸுக்கு காத்திருக்கிறது. ஆனால் ஒரு முறை கடக்கும் பொழுது காற்று பாதிப்புடன் வெள்ள பாதிப்பையும் மொரீஷியஸுக்கு ஏற்படுத்தும். அடுத்தபடியாக தொடர்ந்து நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு தெற்கே இந்த காற்று ஈர்க்கப்படுகிற காரணத்தினால தொடர்ந்து வட இந்திய குளிரலை தமிழ்நாட்டுக்கு வழியாக நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நோக்கி பயணிக்கும். மெலிந்த காற்று சுழற்சி தற்பொழுது இலங்கைக்கு, அதாவது நிலநடுக்கோட்டு பகுதியில் வரும் என்பதனால் வரக்கூடிய பொங்கலுக்கு பிறகு 16, 17, 18, 19 தேதிகளில் மேகம் சூழ்ந்த வானிலை கொடுக்கலாம். தூறல் துளிகள் விடலாம். மழைக்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து குளிரும் பனியும் தான் தமிழ்நாட்டிற்கு. நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய ஜனவரி 23, 24, 25 தேதிகள் காற்று சுழற்சி அது கண்டிப்பாக நிலநடுக்கோட்டிலே மேற்கு நோக்கி வரும், மாலத்தீவு பகுதியை நோக்கி வரும். ஆனால் வட இந்திய குளிரலையோட இடையூறு இரு காற்று இணைவுக்கு சாதகம் இருக்குமா? இரு காற்று இணைவு தமிழ்நாட்டில் நடைபெறுமா அல்லது கடலிலேயே நடைபெற்று மழைப்பொழிவை கொடுக்குமா? கண்டிப்பாக தென்னிலங்கைக்கு மழைப்பொழிவு கொடுக்கும். ஆனால் அது வட இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் ஜனவரி 23, 24 தேதிகளில் 25ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுக்குமா என்பது இன்னும் ஆய்வில் இருக்கிறது. இதனிடையே வடகிழக்கு பருவமழை தென்னிந்தியாவிலே வரக்கூடிய ஜனவரி 15 தேதி வாக்கிலே பின்வாங்க சாதக சூழல் இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்திருக்கிறது. அப்படியே அது விலகினாலும் குளிர்கால மழைப்பொழிவுகள், தூறல் சாரல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் ஜனவரி இறுதியிலே இருக்கும். தூறல் சாரல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் ஜனவரி இறுதியில் இருக்கும். பிப்ரவரியிலும் மழைப்பொழிவுகள் இருக்கிறது. தூறல் சாரல் நனைக்கும் மழைப்பொழிவாக பெரிய மழைக்கு உறுதியிட்டு சொல்லும் அளவிற்கு வாய்ப்பில்லை. ஆனால் பொறுத்திருந்து தான் எல்லாத்தையும் பார்க்க வேண்டும். மார்ச் ஏப்ரலில் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. கோடை மழை மார்ச், ஏப்ரல், மே. ஆகவே நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. பிப்ரவரியிலும் இறுதியில் மழைப்பொழிவு இருக்கிறது. இந்த ஜனவரி 23, 24 மழைப்பொழிவு ஆய்வில் இருக்கிறது. அடுத்தபடியாக சிங்கப்பூரை பார்ப்போம். சிங்கப்பூருக்கு இப்பொழுது சிங்கப்பூருக்கு கிழக்கே மலேசியாவின் பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு ஜனவரி 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு, அதாவது சிங்கப்பூர் நேரப்படி நள்ளிரவு அதிகாலையில், நாளை அதிகாலை, அதாவது சனிக்கிழமை அதிகாலை சிங்கப்பூரில் பரவலாக ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம். ஆனால் மழை வராது, வந்தால் நீடித்து நின்று பொழியும். நாளை ஜனவரி 13 சனிக்கிழமை அதிகாலையில் கனமழை பொழிவுக்கு தெரிகிறது மலேசியா, சிங்கப்பூரில். மலேசியாவில் இப்பொழுது தொடங்கி பெய்து கொண்டிருக்கிறது. மலேசியாவோட சிங்கப்பூருக்கு வடகிழக்கு பகுதி, சிங்கப்பூரோட தெற்கு பகுதி, சரி மலேசியாவோட தெற்கு பகுதி, சிங்கப்பூருக்கு வடகிழக்கு பகுதி மழை தொடங்கி பொழிந்து கொண்டிருக்கிறது. அது சிங்கப்பூர் பகுதிக்கு நள்ளிரவு அல்லது அதிகாலை வந்து பொழியும். அதாவது சனிக்கிழமை அதிகாலையில் சிங்கப்பூருக்கு நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. இப்படி அவ்வப்பொழுது மழைப்பொழிவு சிங்கப்பூருக்கு கொடுத்தாலும் பொங்கல் நாளிலும் பொங்கலுக்கு பிறகும், பொங்கலுக்கு பிறகு 16, 17, 18 சிங்கப்பூருக்கு கனமழை பொழிவு இருக்கிறது. இடைவெளி கொடுத்து கனமழை பொழிவு, இடைவெளி கொடுத்து கனமழை பொழிவு, இப்படி இருந்து கொண்டே இருக்கும். அந்த நிகழ்வு தான் வரக்கூடிய 20ஆம் தேதி வாக்கில் சுமத்ரா தீவிற்கு வந்து 22 மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்து 23, 24, 25 இலங்கைக்கு தெற்கு புறமாக அது மேற்கு நோக்கி நகர இருக்கிறது.
ஆக சிங்கப்பூர் நிகழ்வு சிங்கப்பூருக்கு மழைப்பொழிவை கொடுத்த பிறகு நிலநடுக்கோட்டில் வந்து 23, 24, 25 மழை தருமா ஆய்வில் இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து உறுதியான வாய்ப்புக்கு எதுக்கு சாதகம் இருக்குன்னா குளிருக்கும் பனிப்பொழிவிற்கும் தான் உறுதியான சாதகமான வாய்ப்பு. மழைப்பொழிவிற்கு உறுதியிட்டு சொல்ல முடியாது, ஆனால் வாய்ப்பு இருக்கிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் செல்வது எட்டி பிடிக்குமா என்ற ஆய்வு தான் தொடர்கிறது. கண்டிப்பாக கடல் வெப்பம் மிகுந்திருக்கிற காரணத்தினால வலுவான நிகழ்வு ஏதும் உருவாகாமல் கடல் வெப்பம் தொடர்ந்து விட்டு சென்றிருக்கிற காரணத்தினாலும், அதேபோல் அரபிக்கடலில் வெப்பநிலை உயர்ந்திருக்கிற காரணத்தினாலும் தென்மேற்கு பருவமழை காலத்திலும் சரி கோடை மழையும் வலுவாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். அதேபோல் வரக்கூடிய தென்மேற்கு வடகிழக்கு இரு பருவமழை காலத்திலையும் மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல அதிக மழையும் குறிப்பிட்ட இடத்துல பற்றாக்குறை மழைப்பொழிவையும் தென்மேற்கு பருவமழை கொடுக்கும். ஆனால் ஒரே மாதிரியான பற்றாக்குறை மழைப்பொழிவு ஏற்கனவே பெய்த இடத்துல பற்றாக்குறை கொடுக்காது. வேறு இடங்களில் பற்றாக்குறை கொடுத்து குறிப்பிட்ட இடங்களில் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே சராசரிக்கு கூடுதலான தென்மேற்கு பருவமழை இருக்கிறது. அதேபோல் 2024 வடகிழக்கு பருவமழையும் குறிப்பிட்ட இடங்களில் அதிக மழைப்பொழிவும் குறிப்பிட்ட இடங்களில் குறைவான மழைப்பொழிவும், ஒட்டுமொத்த சராசரியை பார்க்கும்போது அதிக மழைப்பொழிவும் இந்த ஆண்டு போலவே அதீத மழைப்பொழிவு அடுத்த ஆண்டு 2024 வடகிழக்கு பருவமழையிலும் இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட வானிலை தான் ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு இருக்கும் என்று ஏற்கனவே கணிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மழைப்பொழிவு இப்பொழுது வஞ்சித்து கொண்டிருக்கக்கூடிய பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய பகுதிகள் அடுத்த ஆண்டு இருக்காது. ஆனால் அது வேறு சில பகுதிகளிலே அதிக மழைப்பொழிவை தரும். ஆனால் குறிப்பிட்ட குறைந்த இடைவெளியிலே, குறைந்த நாளிலே, குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவு தருவது இனிமேல் சர்வ சாதாரணமாகிவிடும். கணிக்க முடியாத வானிலையெல்லாம் இனிமேல் அதாவது முன்கூட்டியே நீண்ட காலத்திற்கு முன்பே கணிக்க முடியாமல் தோராயமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு தோராயமாக மழைப்பொழிவு பெறும் என்று சொல்லலாம். ஆனால் எந்த பகுதியில் அந்த மழைப்பொழிவு பெறும் என்பதை நாட்கள் நெருங்க நெருங்க தான் உறுதியாக சொல்ல முடியும். அந்த அளவிற்கு வானிலையில் நிறைய மாறுதல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. விரைவிலே உங்களுக்கு ஒரு நீண்டகால வானிலை அறிக்கையை தயாரித்து கொண்டிருக்கிறேன். அதை சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். விரைவிலே தொடர்ந்து இணைந்த இருங்கள் வானிலை அறிக்கையுடன். நன்றி.